கிட்டத்தட்ட நாற்பது மாடுகளுக்கு மேலே பண்ணையில் பராமரித்து அதில் வர பாலை வந்து நேரடியாக கொடுக்கறது மட்டும் இல்லாமல் மதிப்பு கூட்டலையும் கலக்கிட்டு இருக்காங்க ஈரோடை சேர்ந்த திருமதி அகிலா. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இவங்களுடைய பண்ணையை வந்து விசிட் பண்ணியிருந்தோம். இவங்க பார்த்தீங்கன்னா இவங்க பண்ணையில் ஒரு நாற்பது மாடுகளை வளர்த்துட்டு வர்றாங்க. ஸோ இந்த பாலை வந்து நேரடியாக கஸ்டமர் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் மதிப்பு கூட்டலும் பண்ணிட்டு வராங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா தயிராகவும் வெண்ணெயாகவும் நெய்யாகவும் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இவங்கக்கிட்ட கிடைக்கிற நெய்யில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேரடியாக கறந்த பாலில் இருந்து வெண்ணெய் எடுத்து ஸோ அது மூலிமா வந்து நெய்யாக வந்து காய்ச்சுறாங்க. காய்ச்சுற முறையும் பார்த்தீங்கன்னா பாரம்பரிய முறையில் வந்து காய்ச்சுறாங்க. ஸோ இப்படி காய்ச்சுற நெய்யை வந்து கால் லிட்டர்லேருந்து அரை லிட்டர் ஒரு லிட்டர்னு சொல்லிட்டு கஸ்டமருக்கு கொடுத்துட்ருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதிகப்படியாக கேட்குறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டின்லேயும் அடித்து தமிழ்நாடு முழுக்க கொடுத்துட்டு வராங்க. ஸோ இவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா கால் லிட்டர் நெய் வந்து நூற்றி தொண்ணூறு ரூபான்னும், அரை லிட்டர் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பது ரூபான்னும், ஒரு லிட்டர் எழுநூற்றி ஐம்பது ரூபா அப்படின்ற ரேஞ்சில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ சுத்தமான நெய் வந்து வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த மாதிரியான இல்லத்தரசிகளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணலாம். இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் வந்து கீழே கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணி பாருங்கள். நன்றி.